நைன்டிஸ்களில் மக்களிடையே மிகவும் பிரபலமடைந்து கனவு கன்னியாக வலம் வந்தபவர்தான் நடிகை meena அவர்கள். ஆரம்பத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பின்னர் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து மிகவும் பிஸியான நடிகையாகவும் அப்போது உலா வந்தவர்தான் meena. தமிழில் நடிகையாக அறிமுகமாகி முதல் திரைப்படத்திலேயே வெற்றி படமாக நடிகை meena வுக்கு அமைந்தது. இதனையடுத்து தொடர்ந்து பட வாய்ப்புகள் இவருக்கு வந்த வண்ணம் இருந்தது. திருமணத்திற்கு பிறகு meena சினிமா சினிமாவில் நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான் சில திரைப்படங்களில் நடித்து வருகிறார். சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை meena அவர்கள் என்ன கூறியுள்ளார் என்றால், பிரபல யூடியூப் சேனலுக்கு meena அவர்களை பேட்டி கேட்டுள்ளனர். அதற்கு meena அவர்கள் எவ்வளவு மணி நேரம் உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு யூடியூப் நண்பர்கள் இரண்டு மணி நேரம் வேண்டும் என்று, அதற்கு உடனே எனக்கு பதிமூன்று லட்சம் வேண்டும் என்று கூறியுள்ளார். அந்த யூடியூப் சேனல் பதிமூணு லட்சம் கொடுத்து தான் அவரிடம் பேட்டியும் எடுத்துள்ளனர். இந்த பேட்டிக்கு இவ்வளவு பணமா என்று பயில்வான் ரங்கநாதன் தற்போது தெரிவித்துள்ளார். இது மிகவும் வைரலாகியும் வருகின்றன. அதாவது ஒரு யூடியூப் சேனலில் நடி இரண்டு மணி நேரத்திற்கே பதிமூணு லட்சம் என்றால் இவர் படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குவார் என்பதை அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும். இது போன்ற நடிகைகள் மிகவும் நாம் தான் உச்சத்தில் கொண்டு போய் இருக்கிறோம். அவர்கள் எந்த அளவிற்கு மக்களை மடையனாக்கி இவர்களுடைய சம்பளத்தை ஏற்றிக் கொள்கிறார்கள் என்று பயில்வான் ரங்கநாதன் மிகவும் கடுமையாக விமர்சித்துள்ளார் meena வை. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.